வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியேன் avinashi jothilingam. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கீங்க சேனலை, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் உங்க சப்போர்ட் நிறைய எதிர்பார்க்கிறோம். அன்னை வாராகி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு குரு வக்ர பெயர்ச்சி. இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்த நட்சத்திரங்களை பற்றிய வீடியோ ரொம்ப நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க எல்லாரும். சூப்பரா, ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம ஜோதிடம் சார்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். நீங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்குறீங்க பார்க்கல அதெல்லாம் ஒரு புறம். உங்களுக்கு பக்கத்திலேயே யாராவது கண்டிப்பா நல்ல ஜோதிடர்கள் இருப்பாங்க, உங்க குடும்ப ஜோதிடர்கள் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க கிட்ட கூட பார்த்து உங்களுடைய பலன்களை எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இது நம்ம பேசுற விஷயம் என்னன்னா, இது எல்லாருக்கும் போய் சேரணும். ஜோதிடம் என்பது என்ன, அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சேனல்ல நிறைய நம்ம விஷயங்களை பேசுறோம். அப்படி இன்னைக்கு நம்ம பேசுற விஷயம் குரு வக்ர பயிற்சி. குரு வந்துங்க முழு சுப கிரகம். நீங்க கல்யாணம் நடத்தணும், ஒருத்தர் குழந்தை பிறக்கணும், ஒருத்தர் வீடு கட்டணும், ஒருத்தர் கார் வாங்கணும், ஒருத்தர் சொத்துக்கள் வாங்கணும், ஒரு வீட்டுல சந்தோஷமா சிரிச்சு பேசி சூழ்நிலைகளை எல்லாம் சாதகமாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் குரு பகவான். பயங்கர ஒரு வடிவத்துல பெரிய வடிவம் கொண்டவர் குரு. பிளானட்ல பெரிய ஒரு ராட்சச உருவம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் குரு. பூமியை விட கிட்டத்தட்ட 400 மடங்கு பெரிதுன்னு சொல்லுது அறிவியல். அவ்வளவு பெரிய ஒரு பிளானட். அப்படிப்பட்ட குரு நமக்கு வரும்போது, பயிற்சி ஆகும்போது நம்ம எல்லாரோட மனசுலயும் சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்கும். இந்த guru peyarchi நமக்கு ஏதாவது செஞ்சிடாதா, இந்த வருடமாவது நான் வீடு கட்ட மாட்டேனா, இப்பவாவது எனக்கு குழந்தை கிடைக்காதா, இந்த வருடமாவது எனக்கு கல்யாணம் ஆகாதா, இந்த வருடமாவது நான் கடன் அடைச்சிட மாட்டேனா, இந்த வருடமாவது எனக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்காதா, இந்த வருடமாவது நான் வெளிநாடு போக மாட்டேனா, இந்த வருடமாவது வேலை கிடைக்காதான்னு அந்த குரு பயிற்சிக்காக எல்லாரும் ஏங்கி நிற்பாங்க. அப்படிப்பட்ட குரு வக்ரம் அடையும் போது என்னென்ன மாதிரியான பலன்களை செய்யறாரு, அதுல நன்மைகளும் இருக்கும், அதுக்கு ஈக்குவலா தீமைகளும் இருக்கும். அதை நம்ம எப்படி சரி கட்டிக்கணும், என்ன மாதிரி எல்லாம் அந்த காலகட்டத்துல நம்மளை தயார்படுத்திக்கணும் அப்படிங்கறதுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவா கூட நீங்க இதை எடுத்துக்கங்க. குரு வந்து ஒரு வருட பயிற்சியில கிட்டத்தட்ட 4 மாதத்துக்கு பக்கம் வக்ரம் அடைவார். எப்பவுமே அந்த வக்ர நிவர்த்தி அடையும் போது ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். வக்ரம் அடையும் போது ஒரு நன்மையும் இருக்கும், ஒரு தீமையும் கலந்துருக்கும். அதை தான் இன்னைக்கு 12 ராசிகளுக்கு நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம்.
குரு வந்து வக்ரம் வந்து அக்டோபர் 9ஆம் தேதி 2024 குரு வந்து வக்ரம் அடைகிறார். வக்ர நிவர்த்தி வந்து 4/2/2025 கிட்டத்தட்ட 119 நாட்களுக்கு நெருங்கி வக்ரம் அடைகிறார். அதாவது 4 மாதம், நியர்பை 4 மந்த் அந்த டைம் வரைக்கும் அந்த வக்ரம் இருக்கும். அப்படி இன்னைக்கு வந்து இன்னும் 4 ராசிக்கு பார்ப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் ஒரு 4 ராசிக்கு வரும். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் ஒரு 4 ராசிக்கு வரும். இப்படி 3 வீடியோவை நம்ம பிரித்து பண்ண போகிறோம், 4 4 ராசிக்கு. ஏன்னா கொஞ்சம் விரிவாக உங்களுக்கு சொன்னதானே புரியும் அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம அப்படி பண்ண இருக்கிறோம். முதல் ராசி எப்பவுமே முதன்மை ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசி அண்டு மேச லக்னம், இது ரெண்டு பலனுமே நீங்க எடுத்துக்கலாம். நீங்க மேச லக்னம்னாலும் இது பொருந்தும், மேச ராசினாலும் பொருந்தும். உங்களுக்கு இப்ப குரு வந்து 2ஆம் வீட்டுல இருக்கார். உங்க ராசிக்கோ அல்லது லக்னத்துக்கோ மேசத்துக்கு 2ஆம் வீட்டுல இருக்கார். அவர் வக்ரம் அடைகிறார். இப்ப வக்ரமா இல்லாத வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு பொருளாதாரத்தை சூழ்நிலைகள் எப்படியும் சமாளிச்சுக்கிட்டு இருந்தீங்க, கஷ்டம் இருந்தா கூட சமாளிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்ப வக்ரம் அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அலைச்சல் கண்டிப்பா அதிகமாகும். அலைச்சல் கண்டிப்பா அதிகமாகும். ஏன் சுத்துறோம், எதுக்கு சுத்துறோம்னே தெரியாது. அவ்வளவு அலைச்சல் இருக்கும், மன அழுத்தம் இருக்கும், கமிட்மெண்ட்டே இருக்காது. ஆனா கமிட்மெண்ட் இருக்கிற மாதிரி மைண்டு இறுக்கமா இருக்கும், ஃபீலா இருக்கும். குரு, அந்த குரு வக்ரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வக்ரம் அடைகிறாருன்னா ரிஷபத்துல வக்ரம் அடைகிறாருன்னா ரிஷபத்துக்குள்ளதான் இருப்பாரு. அவரோட கதிர்வீச்சுக்களை, அவரோட எனர்ஜியை முழுக்க பின்னோக்கி நகர்த்துவார். அங்க இருந்துட்டே பின்னோக்கி வக்ரம்னா பின்னோக்கி நகர்தல்னு அர்த்தம். பின்னோக்கி நகர்த்தி அப்படியே மேசத்துக்கும் அதோட இன்ஃபுளுயன்ஸை பதிவு பண்ணுவார். இதுதான் வக்ரம். ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு நான் சொல்றேன். அப்போ மேசராசி அன்பர்களுக்கு ஒரு மைனஸும் இருக்கும், ஒரு பிளஸ் இருக்கும். பிளஸ் என்னன்னா, யாருக்காவது ப்ரொமோஷன் கிடைக்கலன்னா இப்ப ப்ரொமோஷனுக்கான காலம். சம்பள உயர்வு வேணும், அதுக்காக நான் போராடிட்டு இருக்கிறேன்னா அது கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்ப குழந்தை உருவாகக்கூடிய ஒரு காலம். டெஸ்ட் டியூப் பேபி போறேன், ரொம்ப நாள் குழந்தை இல்லை, இப்ப குழந்தை கிடைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த இது வந்து கரெக்டான ஒரு தருணமா வக்ரத்துல எடுத்துக்கலாம். இதெல்லாம் பிளஸ். கல்யாணத்துக்காக பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா கல்யாணத்துக்காக நீங்க பார்க்கலாம். வெளிநாடு போறேன் படிக்கிறதுக்காக இல்லை வேலைக்காக அப்படின்னா நீங்க போகலாம். உங்க தந்தையாருக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளமா இருக்கு, சரியாகுமா சார்னா இப்ப நல்ல மருத்துவர் கிடைப்பார், நல்லபடியா சரியாகி அவர் நல்ல நிலைமைக்கு வருவார் அப்படிங்கிறது கருத்து. ஏன்னா குரு வந்து மேசத்துக்கு வந்து 9ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீட்டுக்கு அதிபதி. அவரு ஒரு வகையில ஒரு பெரிய சுபத்துவத்தையும் கொடுக்குறாரு, சுபராவும் இருக்காரு, ஒரு வகையில விரையாதிபதியாகவும் வருவார். இப்ப ரெண்டாவது தொழிலை நான் ஆரம்பிக்கலாமா சார் அப்படின்னா அதுக்கான பிள்ளையார் சொல்லி போட வைப்பார். இது எல்லாமே பொது பலன். உங்க சுயஜாதத்தை பார்க்காம நீங்க முடிவெடுக்க கூடாது.
ரெண்டாவது தொழிலை நம்ம ஆரம்பிக்கலாமா சார் அப்படின்னா அதுவும் தாராளமா அதுக்கான முயற்சிகளை ஈடுபடுத்துறதுக்கு அவர் உதவி செய்வார். புது பார்ட்னர் போடுறது. ரெண்டாவது கல்யாணத்துக்காக யாராவது வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான விமோச்சனத்தை அந்த குரு இப்ப இந்த 4 மாதத்துல கொடுப்பார். அதுக்காக நீங்க முயற்சிகளை விடலாம். குலதெய்வமே நான் போகல சார், குலதெய்வம் போகலாமா, ரொம்ப நாள் கழிச்சு நாங்க போலான் இருக்கிறோம் அப்படின்னா போகலாம். தூர தேச யாத்திரைகள், அதாவது இப்போ பாத்தீங்கன்னா காசி, கயா, ராமேஸ்வரம், திருச்செந்தூர் இந்த மாதிரி எல்லாம். குரு வக்ரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு கிரகம் வக்ரமானாலே அந்த கிரகத்துக்கு பிடிவாதம்னு பேரு. நீங்க செய்யக்கூடிய செயல்ல யார் சொன்னாலும் கேட்காம அந்த விஷயத்தை பிடிவாதமா செய்து முடிக்க போறீங்க. குரு வக்ரமானா இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அவங்க கிட்ட அவசரம் இருக்கும். ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சாங்கன்னா அது உடனே செஞ்சு முடிக்கணுங்கிறதுல தீவிரமா இருப்பாங்க. அதுக்கு வந்து அந்த வக்ரம் வந்து அவங்கள தூங்க விடாது. இன்னும் தூங்கிட்டு இருக்கியாப்பா கிளம்புப்பாங்க. கையில காசு இருக்கே இல்லையோ போய் 10 கோடிக்கு வீடு விலை பேசிக்கிட்டு இருக்கும், அது இருக்குது பார்த்துக்குவோம் அப்படின்னு. அப்படித்தான் அந்த வக்ரம் பண்ணும். அந்த வக்ரம் அப்படின்னா பிடிவாதம். இப்ப சனி வக்ரமா இருக்குன்னு வைங்க உங்க ஜாதகத்துல, தொழில்ல தோத்து போவோம்னு தெரியும், பிடிவாதமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் அந்த வக்ரத்தோட குணம். செவ்வாய் வக்ரமா இருக்குன்னு வைங்க, பிடிவாதமா வீடு வாங்குற இடம் வாங்குறேன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. புதன் வக்ரமா இருக்குன்னு வைங்க, பிடிவாதமா போராடி நின்று அதை படிப்பாங்க. இப்படி வக்ரமா இருந்தா பிடிவாதம், போர்க்குணம் ரெண்டும் கலந்ததுன்னு அர்த்தம். இப்போ ரிஷபத்துல இருக்கிற குரு வக்ரம் அடைஞ்சதுனால மேசராசி அன்பர்களுக்கு பிடிவாத குணம் மேலோங்கும். அது ஏற்கனவே செவ்வாயோட வீடு. குருவும் செவ்வாயும் சேர்ந்தாலே முன்கோபம் அதிகமா இருக்கும். அவங்க சொல்றது கேட்கணும், இல்லைன்னா செட் ஆகாது. இப்போ உடம்ப வந்து கட்டுமஸ்தா வச்சுக்கிறேன், கூடுதலா நல்ல சக்தியோட இயங்குறேன்னு சொன்னா அது இப்போ அவங்களுக்கு பயன்படும். ஜிம்முக்கு போறேன்னா இப்போ கிளம்பிடுவாங்க, பிளான் வந்துடும். ஒரு வேல்யூபிளான அசட் பார்த்து வச்சிருக்கேன் சார், நான் பார்க்கலாமா அப்படின்னா அதுக்கான மூமெண்ட் இப்போ நடக்கும். ஏன்னா இவங்க வந்து எப்பவுமே குழந்தைங்க மேல தீராத பற்று அன்போடு இருக்கிறவங்க. புது பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு லைஃப் பார்ட்னர், இதெல்லாம் இப்போ வரும். கல்யாணம் ஆனவங்களுக்கும் புது பார்ட்னர் வந்துடாம எச்சரிக்கையா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, அரசியல் இருக்கிறவங்களுக்கு இந்த 4 மாத காலம் மேசராசி மேசலக்ன நண்பர்களுக்கு குரு உண்மையிலேயே ஒரு ஜாக்பாட் பொற்காலம் தான். அவசரப்படாதீங்க, வேகமா இருக்காதீங்க, அந்த விஷயத்துல பிடிவாதமா இருக்காதீங்க. உங்க கெப்பாசிட்டி, உங்க பின்புலம் என்னன்னு உங்க சுயஜாதகத்தையும் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன். உங்களுக்கான பரிகாரமா நீங்க எடுத்துக்க வேண்டிய பரிகாரம் இந்த காலகட்டத்துல திருச்செந்தூர் முருகர்.
இல்லை உங்க ஏரியாவில் செந்தில் ஆண்டவர்னு எங்க இருந்தாலும் சரி, செந்தில் ஆண்டவர் எங்க இருந்தாலும் சரி வழிபாடு பண்ணுங்க. நெட்ல போடுங்க, கூகுள் பண்ணுங்க, நியர்பை செந்தில் ஆண்டவர் டெம்பிள் அப்படின்னு போட்டீங்கன்னா பக்கத்துல எந்த கோயில் செந்தில் ஆண்டவர் கோயில் இருக்குன்னு காட்டும். அங்க போயிட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நல்ல நெய் விளக்கு போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. வந்தீங்கன்னா ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும். இந்த வக்ரத்தை நீங்க சமாளிச்சுக்குவீங்க. கரெக்டா முடிவெடுக்கிறதுக்கு புத்தி வேலை செய்யும். அதுக்கான விஷயத்தை கொடுக்கலாம். அதே போல முதன்மை இடத்துக்கு வரணும், தலைமை பதவிக்கு வரணும், நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன்னா இந்த காலம் உங்களுக்கு உதவியா இருக்கும், சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இதை நீங்க ட்ரை பண்ணுங்க. மேசராசி அன்பர்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள். அடுத்தது ரிஷபராசி அன்பர்கள், குரு வக்ர பயிற்சி என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ரிஷபத்துக்கு வந்து குரு ஃபேவரபிள் பிளானட் கிடையாது. அவர் 8ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும் அதிபதி. மேக்சிமம் அவர் கெட்டதைத்தான் செய்யறதுக்கு கடமைப்பட்டவர் ரிஷபத்தை பொறுத்தளவுக்கு. இப்ப ரிஷபத்துக்கு ஜென்ம குருவா இருந்து உங்களை சுத்தல்ல விட்டுக்கிட்டு இருக்காரு. அலைச்சலோட உச்சம், தூக்கம் கம்மி, செலவு காசு எதுக்கு இப்படி விரயமாகுதுன்னே தெரியல. அந்த விரயமாகிற செலவுக்கு காசுக்கு பற்றாக்குறையா இருக்குது. நகையெல்லாம் அடமானத்துக்கு போயிருச்சு. கடன் வாங்க போறீங்க, வட்டி இல்லாத கடன் சிலருக்கு கிடைக்கும், சிலருக்கு வட்டியோட கடன் கிடைக்கும். கூப்பிட்டு கூப்பிட்டு லோன் கொடுப்பாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு பணம் கொடுப்பாங்க. இப்ப கடனாளி ஆகிறதுக்கு உங்களுக்கு கிரகம் தயாரா வச்சுட்டு உங்களுக்கு அதை நடத்திக்கிட்டு இருக்கு இந்த குரு. ஸோ அந்த குரு வந்து அப்படி நடத்திக்கிட்டு இருக்கும்போது உங்க லைஃப்ல இப்ப இந்த வக்ர பயிற்சி வந்திருக்குது. ஏற்கனவே குரு உங்களுக்கு கெட்டவர், அவர் இப்ப தானும் மேலும் போய் வக்ரமாய் கெடுறாருன்னா இது ஒரு ஜாக்பாட்டு, ஒரு விபரீத ராஜயோகம்னு எடுத்துக்கலாம். நீங்க என்ன பண்ண போறீங்க, குரு வக்ரமானதுக்கு அப்புறம் 100% ஒரு சொத்துக்கள் மேல ஒரு தீராத பற்று ஆசை இருந்தா அந்த விஷயம் இப்ப நடக்கும். கிரக பிரவேசம் பண்ண முடியலன்னா உங்களை பண்ண வைக்கும். புதிய சொத்து வேல்யூபிளான ஒரு அசெட் வாங்க போறேன் சார்னா வாங்க வைக்கும். உங்க தாயாருக்கு உடல்ல இவ்வளவு நாள் இருந்த உபத்திரவங்கள் பிரச்சனைகள் இருந்தா அதெல்லாம் நீங்கும். இப்போ உங்க அம்மாவுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா அது 100% சரியாயிரும். நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணம் அடுத்த கட்டத்துக்கு போகும். அதே போல உங்களுடைய இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு பொருளாதார விரயத்தை கொடுக்கும். அது சுப விரயமா ஆக்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். சுப விரயம் ஆக்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். ஜாயிண்ட் கூட்டு பத்திரம் பண்ற சார் பண்ணலாமா அப்படின்னா அந்த கூட்டு பத்திரம் பண்றதுக்கு இப்போ ஒரு யோகத்தை கொடுக்கும், அதையும் நீங்க செய்யலாம். கூட்டு பத்திரம் நீங்க பண்ணலாம் அப்படின்னு ஒரு கணக்கு. அதே மாதிரி பிரம்மாண்டமான பில்டிங் வாடகை வருமானம் பண்றேன், அடுத்த கட்டத்துக்கு நான் நகரணும், கோடவுன் கட்டணும், பெட்ரோல் பங்க் ஓபன் பண்ணணும், ஒரு குவாரி எடுக்கணும், ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டணும், ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டணும், ரெண்டலுக்காக நான் வீடு கட்டணும்னு ஐடியா இருக்கு அப்படின்னா அதுக்கெல்லாம் இப்போ உகந்த காலம். இப்போ பிளான் பண்ணீங்கன்னா அதை எக்ஸிக்யூட் பண்ணலாம், அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியும் உங்களால்.
அந்த குரு வந்து அவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு வேலையை செய்யுது. உங்க குழந்தைகளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருந்ததுன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு அந்த ஹெல்த் இஷ்யூஸ் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். ஒரு டக்குன்னு ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்து ஒன்றும் இல்லைப்பா போப்பான்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இல்லை ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சி குணமாகும். அதெல்லாம் இப்போ ஒரு அருமையான ஒரு வாய்ப்பா பார்க்கப்படுது. கடன் இருந்தா கடனை கட்டி ரிலாக்ஸ் ஆகலாங்கிற எண்ணம் வரும். ஆனா பிடிவாதமா இருக்கிறீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னதுதான், குரு எப்பவுமே வக்ரம் அடையும் போது பிடிவாதத்தை கொடுப்பார். ஒரு விஷயத்துல நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இதைத்தான் செய்ய போறேங்கிற பிடிவாதத்தை அதிகமா கொடுக்கிறவர் குரு. அதைத்தான் செய்ய போறார். ஏன்னா ஏற்கனவே உங்க ஜாதகத்துல உங்க ராசியில ரிஷப ராசியில சந்திரன் உச்சம், அங்க இப்ப குரு ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய ஆன்மீக பயணங்களை மேற்கொண்டிருப்பீங்க. இப்போ நிறைய கோயில் குளம்னு போகாத நாளே இல்லை சார் அப்படின்னு. இப்ப யாராவது வீட்டுல ஹோமம் பண்ணணும்னு நினைப்பீங்க, அது ஹோமம் பண்ண வைக்கும். நகையெல்லாம் அடமானத்துல இருக்கு சார், நான் திருப்பலாமானா திருப்ப வைக்கும். ஒரு லேண்ட் இருக்கு சார், வித்து கடன் அடைக்கலாம்னு ஐடியா இருக்கிறேன், தாராளமா செய்யலாம். லேண்ட்ல இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு சார், பிரச்சனை, அந்த இஷ்யூஸ்ல இருந்து நீங்க வெளியில வரலாம், அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகலாம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இதெல்லாம் உங்களுடைய ரிஷபராசிக்குண்டான இப்ப குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு இது சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இதை நீங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதுல வந்து நிதானமா இருங்க, கவனமா இருங்க. உங்களுக்கான பரிகாரமா குருவித்துறைன்னு ஒரு ஊர் இருக்கும், சோழவந்தான் பக்கத்துல. அங்க குரு பகவானுக்கு போய் ஒரு வியாழக்கிழமை ஒரு 12 விளக்கு போட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த வக்ர பயிற்சியினால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள்ல இருந்து நீங்க கொஞ்சம் விடுபடலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதுதான் உங்களுக்கான பலன்கள். எல்லோரும் இன்புற்று வாழ, குறிப்பாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வக்ரம் நல்லதே செய்ய இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். அடுத்தது மிதுன ராசி அன்பர்கள், குரு வக்ர பயிற்சி. மிதுனத்துக்கு குரு மேக்சிமம் நல்லது செய்ய மாட்டார். ஏன்னா அவர் பாதகாதிபதி. இப்ப ஏற்கனவே வீண் விரயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது வந்து ராசிக்கும் லக்னத்துக்கும் நீங்க எடுத்துக்கணும். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறது லக்னத்துக்கு நீங்க பொருத்தி பார்த்துக்கலாம், ராசிக்கு பொருத்தி பார்த்துக்கலாம். அப்ப மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு ஏற்கனவே வீண் விரயம், சுப விரயம், கடனாளி ஆக்குனது, அவமானப்பட்டது, பொருளாதாரத்தை இழந்தது, நெருக்கடியோட வாழ்றதுன்னு இப்ப இவ்வளவு கஷ்டத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அந்த குரு வக்ரத்தால நிறைய சுபிட்சங்கள் நடக்க போகுது மிதுனத்துக்கு. வீடு கட்ட முடியல, இடம் வாங்க முடியல, நிலம் வாங்க முடியலன்னா இப்ப அது வாங்குறதுக்கு உங்களுக்கு உதவி புரியும், ஒரு வளர்ச்சி அடைய வைக்கும். ஒரு இடமாற்றத்துக்காக வெயிட் பண்றேன் அப்படின்னா இடமாற்றம் உங்களுக்கு நடக்கும். அது போக இடமாற்றத்தை தாண்டி ஒரு இடத்த விற்கணும், நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்னா இடத்த விற்க வைக்கும்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ், ஒரு லேண்ட் வாங்க போறேன் அப்படின்னா அது பண்ண வைக்கும். உங்க தாயாருக்கு உடல்நிலையில கவனம் செலுத்தணும். இப்போ ரொம்ப அக்கறையா ஜாக்கிரதையா இருக்கணும். கொஞ்சம் வயசானவங்களா இருந்தா கீழே மேல விழுகாம பாத்துக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அது போராட்டத்தை கொடுக்கும், நெருக்கடியை கொடுக்கும். ஸோ இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே போல இந்த குரு மிதுன அன்பர்களுக்கு குரு வக்ரம் அடைகிறதால திருமணமே இல்லை சார், திருமணம் லேட்டுன்னா திருமணம் நடக்கும். மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, சண்டை சச்சரவா இருக்கு சார்னா மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துருவீங்க. ரெண்டாவது குழந்தைக்காக நாங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா அது ரெண்டாவது குழந்தையை இப்போ கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு தொழில்காரகனும் அவர் தான், கலத்திரகாரகனும் அவர் தான், மிதுனத்துக்கு லக்னத்துக்கு ராசிக்கு. இப்ப இதுல எல்லாம் இருந்த நெருடல்கள் இருக்குல்ல, இதெல்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகும், தீர்வாகும். உங்க மனைவி அல்லது உங்க கணவர் இருக்காங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு, அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனுக்காக ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் சார்னா அவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்கும் இந்த வக்ரம். இதுல மைனஸ் என்ன அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்னதுதான், குரு வக்ரம்னாலே அவசரப்பட வைக்கும், பிடிவாதமா இருக்கும். இதுதான் மெயின் பாயிண்ட். வக்ரம் அடைஞ்சா எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அவசரப்படாம பிடிவாதமா இல்லாம யோசிச்சு கரெக்டான குணங்களோடு செய்வீங்க. படிக்கிற குழந்தைகளா இருந்தா இப்ப இவ்வளவு நாள் வந்து நான் ஸ்கூல் போக மாட்டேன், காலேஜ் போக மாட்டேன், நான் வேலைக்கு போக மாட்டேன்னு யாராவது அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கு இப்ப அந்த அடம் பிடிக்கிறதுல இருந்து வெளியில வந்து சரி நான் போறேன், வேற பக்கமாவது ட்ரை பண்றேன், கல்யாணமே நான் வேணான்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்ப நான் சரி ஓகே சொல்றேன், பிடிச்ச மாதிரி பாருங்க, இல்லை எனக்கு பிடிச்ச ஒருத்தர் இருக்காரு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு எல்லாம் சொல்றதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. அப்போ மிதுனத்துக்கு ஒரு பிளஸ்ஸும் இருக்கும், ஒரு மைனஸும் இருக்கும். இதுல மைனஸா நம்ம பார்க்குற விஷயம் என்னன்னா உங்க தாயாருடைய உடல்நிலை ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க தாயாருடைய உடல்நிலையில ரொம்ப கவனம். ரெண்டாவது சொத்துல, உங்க ஃபர்ஸ்ட் சொத்துன்னு இருக்கும், ரெண்டாவது சொத்துன்னு ஒண்ணு இருக்கும், அதுல வில்லங்கம் வராம இப்ப பாத்துக்கணும். அதுல வில்லங்கம் இருந்ததுன்னா கொஞ்சம் அதிகப்படுத்திப்போம். அதுல நீங்க பேசி சுமூகமா நீங்க கரெக்ட் பண்ணி முடிச்சுக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். தூக்கமே இல்லை சார், ரொம்ப தூக்கத்துக்காக நான் கஷ்டப்பட்டேன்னா இப்ப நல்லா தூக்கம் வரும். அதுக்கு ஏதாவது ஒரு விதத்துல அந்த மனசு சரியாகி தூக்கத்தை நல்லா கொடுக்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. அது போல இப்போ மறுபடியும் இந்த வக்கர பயிற்சியில இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பரிகாரமா நீங்க எங்க போகலாம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகர் வழிபாடு உங்களுக்கு சகல விதத்திலையும் ஏற்றத்தையும் நன்மையும் கொடுக்கும். அதே போல பெருமாள் கோயில்ல, பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயில்ல ஆஞ்சநேயர் வழிபாடு, உதாரணத்துக்கு நாமக்கல் ஆஞ்சநேயர், இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். வாய்ப்பு இருந்தா போயிட்டு வாங்க, உங்க வாழ்க்கையில வெளிச்சம் அடையட்டும். மிதுன ராசி அன்பர்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள்.
அடுத்தபடியாக கடகம் ராசி குரு வக்கர பயிற்சியை கடக ராசிக்கு பார்க்க போறோம். கடகராசிக்கு குரு வந்து வக்ரம் அடைஞ்சாருன்னா என்ன மாதிரி பலன் தருவார் அப்படின்னா, உங்க ராசிக்கு இப்ப 11ஆம் இடத்துல நல்லபடியா இருக்காரு. இப்ப வக்ரம் அடையிறதுனால உங்களுக்கு பிளஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். மைனஸ் என்ன அப்படின்னா, உங்களோட வேலை இழப்பு வராம பாத்துக்கணும். இடமாற்றம் கிடைச்சா மாறிக்குங்க. வேலையில டார்ச்சர் இருக்கும், உங்க மேல அவச்சொல் வரும், தேவையில்லாத மனசஞ்சலங்கள் வரும், கசப்புகள் கொட்டுவாங்க. நீங்க ஒழுக்கமாவே வேலை செய்யறது இல்லைன்னு பட்டம் கட்டுவாங்க. வேலையை போய் பார்ப்பா அப்படின்னு சொல்லி உங்களை ஸ்க்ரூ பண்ணுவாங்க கடகராசிக்கு. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஹெல்த் பாதிச்சுக்கிட்டு இருந்ததுன்னா கடகராசி என்பவர்களுக்கு ஹெல்த் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், ஒரு வளர்ச்சி கிடைக்கும். நல்ல பேரா எடுத்துக்கிட்டு இருந்த கடகத்துக்கு கொஞ்சம் பேர் டேமேஜ் ஆகும், கவனமா இருக்கும் அப்படின்னு அது சொல்லுது. கவனமா இருந்தா எந்த விதத்துலையும் தப்பு வராது. அதே போல கெட்ட பழக்கம், பேட் ஹேபிட்ஸ் இருந்துச்சுன்னா இப்ப நீங்களாம் அதை நிப்பாட்டி கொஞ்சம் ரெக்கவரி ஆகி மனசு ஃப்ரீயாகிற மாதிரி ஒரு நல்ல சான்ஸ் இப்போ இருக்கு, அதை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு ஒரு சொல்ல வருது. அதே மாதிரி கடகராசி அன்பர்களுக்கு கடன்கள் இருந்தால் கடன்கள் அடைபடுற நிலை, அரசாங்க பதவிக்கு அரசு எக்ஸாமுக்கு எழுதிட்டு இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு ஒரு உயர்வு, இதெல்லாம் கிடைக்கும். சொத்துக்கள்ல தாய் வழி சொத்தோ தந்தை வழி சொத்துக்கள்லையோ வில்லங்கங்கள், வழக்குகள், நெருக்கடிகள் எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் மாறி உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும். ஏன்னா கடகராசிக்கு 9க்கும் 6க்கும் உடையவர். உங்க ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் இது பொருந்தும் இந்த பலன்கள். கடக லக்னமானாலும் கடக ராசியானாலும். இதுல என்ன பியூட்டி அப்படின்னா, உங்களுக்கு எதிரிகள் எப்படி உருவாவாங்கன்னா, கொஞ்சம் கூட சளைக்காத உங்களுக்கு கீழே இருக்கிற எதிரி வரவே வரமாட்டாங்க. நீங்க அவங்க கூட மோதுனா காலியாயிரணுங்கிற ஒரு பெரிய கோடீஸ்வரங்களோ பெரிய பிரம்மாண்டமான நபர்களோ தான் எதிரியா வருவாங்க. ஏன்னா ராமர் கடகலக்கணம், ஸ்ரீராமர் அந்த ராம அவதாரத்துல ராமர் கடவுள் அவதாரம் எடுத்து இந்த பூமியில் இருக்கும்போது ஸ்ரீராமருக்கு எதிரியாக பாவித்து அப்படி உருவானவர் தான் ராவணன், 10 தலை ராவணன். கொஞ்சமும் சளைக்காத ஒரு பெரிய, கடைசியில ராமர் வதம் பண்ணாருன்னு வைங்க, ஆனாலும் அந்த எதிரி பாருங்க சமாளிக்க முடியாத அளவுக்கு இருப்பாருன்னு சொல்ல வரேன். நீங்க யாரை பகைச்சுக்கிட்டாலும் கவனமா இருங்க, பகைச்சிக்காதீங்க. பெரிய மனிதர்களோட குறிப்பா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா பகையாயிருச்சுன்னா உங்களை ரொம்ப க்ளோஸா இருந்து பகையானீங்கன்னா உங்களை காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றேன். கடகராசி கடகலக்க நண்பர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாவே சொல்றேன். உங்களுக்கெல்லாம் இந்த எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் திருச்செந்தூர் முருகர் கோயில்ல இருக்கு. நீங்க அங்க வழிபடணும். திரிசதி அப்படின்னு சொல்லி ஒரு அர்ச்சனை இருக்கு, அது பண்ணணும். அது பண்ணும்போது இந்த தோஷத்திலிருந்து நீங்க முழுமையா விடுபடலாம், ஒரு வெற்றி அடையலாம். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய உதவியா இருக்கு. இந்த குரு வக்கர பயிற்சியில இந்த குரு வக்கரம் அடையிறதுனால உங்க குழந்தைக இடம் மாறணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க இடம் மாறுவாங்க. உங்க பூர்வீகத்தை விட்டு நான் மாறுறேன், பூர்வீக சொத்தை மாத்தி எழுதி வைக்கிறேன், பூர்வீகத்திலேயே நான் ஏதாவது வீடு கட்டுறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம் நடக்கும். இப்போ இந்த நண்பர்கள்லாம் இருந்தா பிரிஞ்சு போனவங்கெல்லாம் இப்ப சேருவாங்க. கசப்பா வாழ்ந்துட்டு இருந்தீங்களே கசப்பா, அவங்கெல்லாம் சரியாவாங்க. இந்த வக்ர நிவர்த்தியால உங்க தாய்மாமனோட இருந்த கசப்புகள் எல்லாம் சரியாகும் உங்களுக்கு. இதெல்லாம் ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம், தூரதேசம் படிக்க போறவங்க, ப்ரொமோஷனு, பிஆர் கிடைக்காதவங்க, இதெல்லாம் இப்போ வந்து கிரீன் கார்டுக்காக அப்ளை பண்றவங்க, இதெல்லாம் பக்காவாக கிடைக்கும். இப்போ உங்க டாக்குமெண்ட் எல்லாம் வெரிஃபிகேஷன் ஆயிடும், சூப்பர்னு சொல்லி சீல் வச்சு வாங்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இந்த வக்ர பயிற்சியில் நடக்கும். உங்களுக்கான பரிகாரம் நான் அப்படியே சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிங்க. ரொம்ப ரத்தின சுருக்கமாக தான் பேசியிருக்கேன். ரொம்ப முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் இதில் நான் சொல்லியிருக்கிறேன். குரு வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அது பிடிவாதத்தை கொடுக்கும், யோசிக்காத தன்மையை கொடுக்கும். யோசிச்சு முடிவெடுங்க, பிடிவாதமா இருக்காதீங்கிறதா மறுபடியும் மறுபடியும் நான் உணர்த்தக்கூடிய விஷயம். அடுத்த 4 ராசிகளுக்கான பதிவை அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அடுத்த 4 ராசிகள் அப்படிங்கும்போது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், அடுத்த 4 ராசிகளுக்கும் நம்ம பார்ப்போம். அதுவரை வெயிட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.